Political Mind YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இந்தியாவில் ஒரு ஃபைவ் மேன் ஆர்மி அப்படின்னு ஒன்று இருக்கு, தெரியுமா உங்களுக்கு எல்லாம்? அவர்கள் செய்திருக்கக்கூடிய தன்னகரற்ற ஒரு சேவைன்னு சொல்லலாம். ஆனால் அவர்களை பற்றி வெளிநாடுகள், நமக்கு வெளியே இருக்கக்கூடிய மற்ற உலக நாடுகள் அனைத்தும் பாராட்டி கொண்டே கொண்டிருக்கிறது. ஆனால் இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய கள்ளச்சந்தைக்கும் கள்ள பணத்திற்கும் தன்னுடைய புகழுக்கும் தான் சொத்து சேர்க்க வேண்டும் என்ற எண்ணம் படைத்த பிற கட்சிக்காரர்களுடைய கண்களுக்கு அது ஏனோ தெரியாமல் போய்விட்டது. ஃபைவ் மேன் ஆர்மி இன்றைக்கு உலக அரங்கிலே இந்தியாவை தூக்கி நிறுத்தி இருக்கிறார்கள். யாரோ ஒருத்தவங்க சொன்னாங்க, 2036 இந்தியா ஒரு மிகப்பெரிய வல்லரசு நாடாக வரப்போகிறது என்று. அந்த வல்லரசு நாடாக வரப்போவதற்கு அடித்தளத்தை, பிளாட்ஃபார்மரை இந்த 5 பேரும் சேர்ந்து கட்டி கொண்டிருக்கிறார்கள். உலக அரங்கு பிரமித்து போய் நிற்கிறது. கடந்த 11 ஆண்டுகள் இந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய மோடி அரசாங்கத்தினுடைய வளர்ச்சியை பார்த்து, அவர்கள் செய்திருக்கக்கூடிய அரும்பெரும் காரியங்களை பார்த்து, அந்த ஃபைவ் மேன் ஆர்மி திரு மோடி அவர்கள், திரு அமித்ஷா அவர்கள், திரு ஜெய்சங்கர் அவர்கள், நிர்மலா சீதாராமன் அவர்கள், திரு ராஜ்நாத் சிங், மிகப்பெரிய ஒரு கூட்டணி, மிகப்பெரிய ஒரு கட்சி. இவர்கள் மத்திய மந்திரிகள். இந்த மத்திய மந்திரிகள் எடுத்த உடனே கடந்த காலங்களில் காங்கிரஸ் ஆட்சிகளிலேயோ அல்லது பிற ஆட்சிகளிலோ நடந்த போதோ அவருடைய சொத்து கணக்கும் அவருடைய புகழும் அவர்கள் அவர்களுடைய குடும்பத்தாரை பெருக்கிக் கொண்ட சம்பவங்களும் தான் நிகழ்ந்தன. நிர்மலா சீதாராமனினுடைய பெண்ணினுடைய திருமணத்திற்கு கலந்தவர்களுடைய எண்ணிக்கை கைவிட்டு எண்ணக்கூடியது, விரல் விட்டு எண்ணக்கூடிய வகையில இருந்தது. எங்கு யார் எப்படி என்ற எந்த விதமான தன்மையும் இல்லாமல் மக்களினுடைய வளர்ச்சி, அதற்கு அவர்கள் செய்யக்கூடிய விஷயத்தை சேவையாக செய்து கொண்டிருக்கிறார்கள். மோடி அவர்கள் களமிறங்கி பணியாற்றிக் கொண்டிருக்கிறார். இந்தியாவினுடைய வளர்ச்சிக்கு எங்கெங்கெல்லாம் அவருடைய பங்களிப்பு தேவைப்படுகிறதோ அங்கெல்லாம் அவருடைய பயணம் இருக்கிறது. அங்கு சென்று அந்த நாட்டு பிரதிநிதிகளோடு, அந்த நாட்டு தலைவர்களோடு தானே கலந்தாலோசித்து பல்வேறு முடிவுகளை எடுக்கிறார். இதற்கு திட்டம் போட்டு இந்த வெளியுறவு கொள்கையிலிருந்து, பொருளாதார சீர்திருத்தத்திலிருந்து, வர்த்தக மேம்பாட்டிலிருந்து, தொழில் மேம்பாட்டிலிருந்து பல்வேறு திட்டங்களை வகுத்துக் கொண்டிருக்கிறார் மிகப்பெரிய ராஜதந்திரியான ஜெய்சங்கர் அவர்கள். அதற்கு மிகப்பெரிய சமீபத்திய உதாரணம் அவர் அணுகிய பகல்காம் முறை. இந்த 5 பேர்களுக்கும் தளபதியாக இருந்து அஜித் தோவல் அவர்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறார். சார், 7 வருஷம் பாகிஸ்தான்ல ஒரு கிராமத்துல டீ கடை வச்சு இருந்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு போராளின்னு தான் சொல்லணும். இந்தியாவிற்காக தன்னை அர்ப்பணித்தவர் அஜித் தோவல்.
இங்கே ஒரு ஆடிட்டர் ஆபீஸ்ல ஒரு ஆடிட்டரா இருந்து ஒர்க் பண்ணவங்களை கொண்டு வந்து பாதுகாப்பு அமைச்சராக போடுகிறார்கள். அந்த அம்மா இன்றைக்கு பல லட்சம் கோடி ரூபாய் இந்தியாவினுடைய பட்ஜெட்டை திட்டமிட்டு வகுத்து மிகச்சிறப்பாக கொண்டு போய் கொண்டிருக்கிறது. இந்த உலகம் பூரா ஜிஎஸ்டி பற்றி மோசமாக பேசிக் கொண்டிருந்தாலும் கூட கடந்த 2 நாட்களாக பத்திரிகையில வந்திருக்கக்கூடிய செய்திகள், அது ஒரு வடிவம் சார், அது ஒரு ப்ராஜெக்ட் எடுக்கிறாங்க. அந்த ப்ராஜெக்ட்ல ஆரம்பத்துல இருந்து முடிச்சு அந்த ஃபைனலைசேஷன் வரும்போது அதனுடைய பலன் கிடைக்கும். அது வரைக்கும் காத்திருக்க வேண்டும். ஏற்கனவே இந்த இந்தியாவை பள்ளம் வெட்டி, குழி வெட்டி, பதுங்கு குழி செஞ்சு, வெடிகுண்டு வைக்கிறதுக்கெல்லாம் செஞ்சு, இதெல்லாம் செஞ்சு அழிச்சிட்டு இருக்காங்க. இதை வந்து சரி செய்வதற்கு அவர்களுக்கு ஒரு டைம் தேவைப்பட்டது. அதுதான் கடந்த 10 ஆண்டுகள். இந்த 10 ஆண்டுகளுடைய டைம்ல இந்த 5 பேரும் செய்திருக்கக்கூடிய அளப்பரிய காரியங்கள் ஏராளம். அமித்ஷாவினுடைய சாணிக்கியத்தனம் 370 என்பது ஒரு கனவாகவே இருந்தது காஷ்மீரில, துணிந்து செயல்படுத்தி காட்டினார்கள். வக்பு என்பது அழிக்க முடியாத விஷயம், இந்த உலகத்திலே இதை செய்யவே முடியாது, யாராலையும் முடியாது, செய்து காட்டினார்கள். இன்னும் வர இருக்கிறது நிறைய திட்டங்கள். இது அமித்ஷாவினுடைய சாணக்கியத்தனம். ஒட்டுமொத்த ராணுவத்தையும் அதனுடைய வளத்தை பெருக்கி, அதற்கு தேவைப்படக்கூடிய வசதிகளை பெருக்கி, இன்றைக்கு உலக அரங்கிலே இந்த ஆர்மி லெவல்ல, டெக்னாலஜி லெவல்ல, ஆர்மியில இருக்கக்கூடிய டெக்னாலஜி லெவல்ல, ட்ரோன் சிஸ்டத்துல இருந்து, பாதுகாப்பு எதிர்ப்பு தன்மையிலிருந்து, நாம் பயன்படுத்தக்கூடிய ஏவுகணையிலிருந்து எல்லா விதமான வசதிகளையும் செய்து கொண்டு ஒரு சேவையாக இந்திய மக்களினுடைய பாதுகாப்பிற்காக, இந்தியாவினுடைய பாதுகாப்பிற்காக போராடி வெற்றி கண்டிருப்பவர் ராஜ்நாத் அவர்கள். இத்தனை லட்சம் கோடி பட்ஜெட் போட்டு ஒரு சாதாரண ஒரு வாயில் சேலை கட்டிட்டு வர்ற ஒரு அம்மா முடியுமா? சாத்தியமா? நிகழ்த்தி காட்டியிருக்கிறார்கள். இன்றைக்கு நம்ம கிட்ட இருக்கக்கூடிய வெளிநாட்டு பணத்தினுடைய கையிருப்பை பார்த்து உலகம் பிரமித்து போயிருக்கிறது. உலக அரங்கிலே 4வது இடத்திலே வளர்ச்சி பெற்ற நாடாக நாம் இருக்கிறோம். இதற்கு இந்த 5 மேன் ஆர்மி தான் காரணம். வெளிநாட்டு கொள்கையை எடுத்துக்கொண்டாலும் சரி, இந்தியாவினுடைய பாதுகாப்பை எடுத்துக்கொண்டாலும் சரி, இந்தியாவினுடைய பொருளாதாரத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, இந்தியாவினுடைய உள்கட்டமைப்பை எடுத்துக்கொண்டாலும் சரி, இந்த 4 பேர்கள் இதற்கு மணிமகுடம் வைத்தார் போல் இவர்களுடைய கொள்கைகளை செயல்படுத்துவதற்கு இதற்கு தலைமையேற்றுக் கொண்டிருக்கக்கூடிய மோடி அவர்கள் களப்பணியாற்றிக் கொண்டு இந்திய மக்களை ஒரு உச்சத்திற்கு கொண்டு சென்று கொண்டிருக்கிறார்கள். இன்னும் அடுத்த 4 ஆண்டுகளிலே இந்தியா உலகத்தினுடைய வல்லரசு நாடுகளில் மிக முக்கியமானதாக, தவிர்க்க முடியாத நாடாகிவிடும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை நண்பர்களே. நன்றி, வணக்கம்.